இந்தியாவில் நடக்கக்கூடிய ஆட்சி முறைகள் பற்றியும் பிரதமர் பற்றியும் பேசுவது இது எந்த கோணத்தில் எடுத்துக்கலாம்?
அவருடைய ஐம்பத்தாறு இன்ச்சு செஸ்ட் அப்படின்னு பெருமையாக பேசிக்கிட்டவர், அதுக்கப்புறம் நான் நேரடியாக கடவுளோடையே பேசுவேன், மற்றவங்கெல்லாம் சாதாரணம், இந்த மாதிரி ஒரு கொச்சைத்தனமாக ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷன் வந்து இந்த மாதிரி ஒரு கீழே இறங்கி கொச்சைத்தனமாக பேசுகிற மாதிரி பேசுவாருன்னு யாருமே எதிர்பார்க்கலை.
இங்கிருந்து பார்க்கும்போது ராகுல் அவர்கள் வந்து வெளிநாட்டில் போயிட்டு இந்த மாதிரி பேசுறாரு, இந்தியாவை விட்டு கொடுத்து பேசுறாரு அப்படியெல்லாம் கூட நிறைய சர்ச்சைகள்லாம் வந்து இருக்கு. இது வந்து ரெகுலராக பார்க்குறோம்.
மோடி வந்து உலக அளவில் ரேட்டிங்கில் உயர்ந்து நிற்கிறார். இன்னைக்கு உலக தலைவர்களை யார் ரேட்டிங்கில் ஹையஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி த்ரீ பர்சன்ட்ல வந்து மோடி நிற்கிறார்.
பிரதமர்
அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணணும், அது ஒரு பாயிண்ட்டு. நம்மளுடைய பழைய புறம் எவ்வளவோ நமக்கு மதிப்பு மிக்க பெருமைப்படக்கூடிய ஹிஸ்டரியை வந்து இப்போ கொண்டு வராங்க. அந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அதில் வந்து இடம் இருக்குது.
ஆனால் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே தமிழ்நாட்டு அரசு.
அது வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பின்னாடி வேற மாதிரி பாலிடிக்ஸ்.
வணக்கம் டிஎம் வியூவர்ஸ் அண்ட் திரு ரங்கராஜன் சார், ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம், கரெக்டு, ரொம்ப மாதங்களுக்கு அப்புறம்.
ஓகே, இப்போ ஆப்வியஸ்லி இப்போ என்னன்னா அரசியல் களம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னைக்கு ஜியோ பொலிட்டிக்கல் ரொம்ப வித்தியாசமாக போய்கிட்டே இருக்கு.
ம்
எஸ்பெஷலி rahul gandhi அவர்கள் வந்து இப்போ அமெரிக்கா போயிருக்காரு. போனவர் சும்மா கிடையாது. R S S and B J P especially Modi பிரதமர் அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. ஸோ உள்நாட்டில் பேசுறதுன்றது எதிர்கட்சியாக செயல்படுறதுன்றது வேற, பட் வெளிநாட்டில் போயிட்டு இந்தியாவில் நடக்கக்கூடிய ஆட்சி முறைகள் பற்றியும் பிரதமர் பற்றியும் பேசுவது இது எந்த கோணத்தில் எடுத்துக்கலாம்? என்ன ஃபேக்ட் இருக்குது பிஹைண்ட் இருக்குன்னு நினைக்கலாம்?
ஆமாம், ஒரு மூணு நாள் ட்ரிப்பாக போனார், யூஎஸ்க்கு போயிருக்காரு. இது பல தரம் போயிருக்காரு வெளிநாட்டுக்கு. இது ஒன்றும் முதல் தரம் கிடையாது. ஒவ்வொரு தரமும் அவர் யூரோப்புக்கு போவார், யூஎஸ்க்கு போவார், அங்கே இருக்கிற பல யூனிவர்சிட்டியில் ஸ்டூடெண்ட்ஸோட பேசுவார், கலந்துரையாடல் நடக்கும், கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லுவாருன்னு. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து அதெல்லாம் ஸ்டேஜ் மேனேஜர்னு சில ரிப்போர்ட்லாம் வந்திருக்கு. இந்த இதெல்லாம் அவர் குறிப்பாக எந்த மாதிரி போயிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷன் பார்ட்டி. இது வரைக்கும் அவர் வெறும் சாதாரண ஒரு எம்பியாக மட்டும் இருந்தார் முன்னாடியெல்லாம். இப்போ போயிருக்கிறது வந்து ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷன் பார்ட்டியாக இருக்கிறவர் இந்த மாதிரி வெளிநாட்டில் போய் இந்தியர்களையோ இந்திய அரசையோ, ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இந்திய அரசையோ, நாட்டினுடைய பிரதம மந்திரியோ இல்லை ஆர்எஸ்எஸ் போன்ற இயக்கங்களையோ ஒரு மாதிரி தவறான முறையில், அதுவும் ரொம்ப கொஞ்சம் லோ லெவலாக தான் இது பண்ணியிருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு மோடியை பற்றி அவர் என்ன பேசுகிறார், அவர் ஒரு மூணு நாள் டூர் போயிருந்தார்ல, அதில் ஒவ்வொரு இடத்துலையும் போயிருக்காரு. அவர் பல இடத்துல போயிருக்காரு. அவர் டேலஸில், அப்புறம் ஜார்ஜ் டவுன், இந்த மாதிரி ரெண்டு மூணு இடத்துலலாம் போயிருக்காரு அவர். Georgia, I mean George university, இந்த மாதிரிலாம். ஓகே, அவர் வந்து மோடியை பற்றி சொல்லும்போது என்ன பண்ணியிருக்காரு, மோடி வந்து எல்லாரையும் வந்து டெரரைஸ் பண்ணிட்டாரு, அதாவது ஒரு பயமுறுத்தல்லையே வச்சிருக்காரு இந்தியன் பாலிட்டிஷியன்ஸை. அதுக்கு தகுந்த மாதிரி அவர் வந்து இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, சிபிஐ இதை மாதிரிலாம் ஏவி விட்டு மக்களை பயமுறுத்துறாரு, பாலிட்டிஷியனே பயமுறுத்துறாரு. அந்த பயம் இந்த தேர்தலில் முடிவாயிடுச்சு. அவருடைய ஐம்பத்தாறு இன்ச்சு செஸ்ட் அப்படின்னு பெருமையாக பேசிக்கிட்டவர், அதுக்கப்புறம் நான் நேரடியாக கடவுளோடையே பேசுவேன், மற்றவங்கெல்லாம் சாதாரணம், இந்த மாதிரி ஒரு கொச்சைத்தனமாக ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷன் வந்து இந்த மாதிரி ஒரு கீழே இறங்கி கொச்சைத்தனமாக பேசுகிற மாதிரி பேசுவாருன்னு யாருமே எதிர்பார்க்கலை. அதை வந்து காங்கிரஸில் இருக்கிறவங்களுக்கு வேணால் அது வந்து ஒரு நகைச்சுவையாவோ இல்லை ஒரு இதுவாகவோ எடுத்துக்கலாம்.
இல்லை சார், இதுக்கு முன்னாடி கூட பல முறை வெளிநாடுகளுக்கு போகும்போது இங்கிருந்து பார்க்கும்போது ராகுல் அவர்கள் வந்து வெளிநாட்டில் போயிட்டு இந்த மாதிரி பேசுறாரு, இந்தியாவை விட்டு கொடுத்து பேசுறாரு அப்படியெல்லாம் கூட நிறைய சர்ச்சைகள்லாம் வந்து இருக்கு. இது வந்து ரெகுலராக பார்க்குறோம். பட் எக்ஸாக்டாக என்ன ரீசன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
அதுதான் சொல்கிறேன், ஒரு நேரேட்டிவ் பில்டப் பண்ண. இப்போ மோடியை பற்றி நான் சொன்னேன். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, மோடி வந்து உலக அளவில் ரேட்டிங்கில் உயர்ந்து நிற்கிறார். இன்னைக்கு உலக தலைவர்களை யார் ரேட்டிங்கில் ஹையஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி த்ரீ பர்சன்ட்ல வந்து மோடி நிற்கிறார்.
பிரதமர்
அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணணும், அது ஒரு பாயிண்ட்டு.
அதனால என்ன லாபம் நினைக்கிறீங்க?
அந்த மாதிரி ஒரு இமேஜ் டேமேஜ் பண்ணும்போது இந்தியாவில் மட்டுமல்லாமல் வெளிநாடுகள்லையும் ஏ வர வர இவருக்கு வந்து உள்நாட்டிலேயே செல்வாக்கு இல்லை அப்படின்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணால் வெளிநாட்டிலேயே அந்த செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டு வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பில் செய்கிறது தான் இதெல்லாம். அது ஒன்று. இப்போ அதே மாதிரி இங்கே எடுத்திங்கன்னா இந்த கவர்மெண்ட் வந்து பெண்களுக்கு பயங்கர மீன் ஃபேவரபிளாகவே இல்லை, சாதகமாக இல்லாத ஆட்சி அப்படிங்கிறாரு. அதில் வந்து நிறைய பாயிண்ட், ரெண்டு மூணு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. இது சரியில்லை, அது சரியில்லை, பெண்களுக்கு ஒன்றுமே செய்யலை. அதுலேயும் அதை வந்து உள்ள எப்படி இழுத்துருக்காருன்னா, ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் வந்து பொலிட்டிக்கல் அரசியல் கட்சிக்கு சமூகக்கு அது ஒரு குழு, சமூக சேவை செய்யக்கூடிய குழு. அதை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்போ கேரளாவில் வெள்ளம் வந்தபோது அங்கே கம்யூனிஸ்ட் ஆட்சி தான் இருந்தது. ஆர்எஸ்எஸ் வந்து எந்த அளவுக்கு எடுத்து செஞ்சாங்க அப்படின்னு அவங்க போகும்போது அந்த மக்கள்லாம் வந்து கொடியாட்டி அவங்களுக்கு நன்றி தெரிவித்து வழி அனுப்பினாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆர்மிக்கும் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் பற்றி அவர் சொல்லும்போது எஸ் குறிப்பாக பெண்களை பற்றி சொல்றாரு. ஆர்எஸ்எஸ் வந்து பெண்கள்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், வீட்டு வேலை தான் செய்யணும், அதாவது குடும்ப பெண்ணாக மட்டும்தான் இருக்கணும், என்டர்பிரனர்ஸ் மாதிரியோ இது மாதிரியோ வரக்கூடாது அப்படின்றாரு. அது மாதிரி கிடையாது. எதனால அப்படின்னு சொல்றேன்னா, இப்போ அதையும் மோடி மோடியோட கவர்மெண்ட்டையும் நீங்கள் பிஜேபி கவர்மெண்ட்டையும் எடுத்து பாருங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சின்ன உதாரணம் தான் சொல்றேன். தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் பார்லிமெண்ட்ல எம்பிஸுக்கு ரிசர்வேஷன் கொண்டு வந்தது எந்த கட்சி? பிஜேபி தான்.
பிஜேபி
இது வந்து எத்தனை நாளா இந்த விமன்ஸ் ரிசர்வேஷன் பில்லுங்கிறது எத்தனை வருஷமா இருக்கு, பல டிகேடா இருக்கு,
பெண்டிங்லேயே இருந்தது, அவங்களால முடியல இந்த ஆட்சியில்.
பண்ணவே இல்லை. ஏன்னா அதுல முனைப்பே கிடையாது, அவங்களுக்கு அதை செய்யணுங்கிற எண்ணமே கிடையாது. அவங்க கிட்ட அறுதி பெரும்பான்மைலாம் இருந்தது காங்கிரஸ் கிட்ட, அப்படி ஒன்றும் இல்லாம இல்லை. ராஜீவ்காந்தி மாதிரி ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் சீட்டு பார்லிமெண்ட்ல நானூறுக்கு மேல வச்சிருந்தாரு. அன்னைக்கு விமன்ஸ் பில்லை சர்வசாதாரணமாக பாஸ் பண்ணிட்டு போயிருக்கலாமே. செய்யணுங்கிற வெளியில வந்து மயக்கி சொல்லுவாங்க, பசப்பு வார்த்தைகள் சொல்லுவாங்கன்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி சொல்லுவாங்க.
பட் பட் என்ன சார், இந்த இடத்துல நீங்க சொல்றதெல்லாம் ஃபேக்சுவல்.
தவிர
அப்படி இருக்கும் பொழுது ஆனால் வெளியில போய் பேசக்கூடியது வந்துட்டு இல்லை, பிஜேபி வந்து ஒரு ஆப்டான பார்ட்டி கிடையாது அப்படின்ற மாதிரி வெளியில சொல்றாங்க இல்லையா? இங்க சான்ஸ் இருந்தும் நிறைவேற்ற முடியாத சில விஷயங்கள் பிஜேபி நிறைவேற்றினாலும் கூட ராகுல் அவர்கள் இப்படி பேசுவதற்கான காரணம் மட்டும் இல்லாம இதை ஃபா இதெல்லாம் விஷயம் மக்களுக்கும் தெரியும் இல்லையா? இதை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களும் அதே மாதிரி தானே கொண்டு போறாங்க மக்கள் மத்தியில.
அதுதான் வந்து பரப்புரை வந்து திறமையாக எடுத்து, அதாவது நம்ம பல தரம் நான் சொல்லியிருக்கேன், உண்மை வீட்டை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி போய் உலகத்தையே ஒரு ரவுண்டு சுற்றி வந்துடும்னுவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உண்மை என்னன்னு தெரிய வருது மக்களுக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது.
ம்
இது எப்படி தெரிய வருதுனாக்க பாருங்களேன், நீங்கள் நான் வந்து விமன்ஸ் ரிசர்வேஷன் பில்லு பாஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு உதாரணம் சொல்ல பாருங்க, எல்லா நாடுகளையும் விட நம்ம நாட்டில் தான் பைலட்டுங்க ஜாஸ்தி, விமன் பைலட்டு பதினஞ்சு பர்சன்ட் இருக்காங்க.
எஸ்.
மற்ற நாட்டிலலாம் அஞ்சு பர்சன்ட் கூட கிடையாது. யா இவர் வந்து என்ன சொல்றாரு, பெண்களை வந்து வீட்டுக்குள்ளேயே அடக்கி வைக்க பார்க்கறதுன்னு. அப்படி பண்ணலையே, லைசன்ஸ் கொடுக்குறாங்களே. ஏ அது
ஈவன் நம்ம அக்ரி டிபார்ட்மெண்ட் எடுக்கும் போது கூட பார்த்துட்டிங்கன்னா ட்ரோன்ஸ் ட்ரைனிங் கொடுக்குறாங்க லேடிஸ்க்காக.
ஆமாம், ட்ரோன்ஸில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. கரெக்ட் நீங்கள் சொல்கிறது.
அதெல்லாம் கொஞ்சம் விஷயம் பார்க்க முடியுது.
அது அதுக்கப்புறம் பாருங்கள், லக்பதி தீதின்னு கொண்டு வராங்க. ஓகே, மத்திய பிரதேஷில் வந்து இது லால் பெஹனா அப்படின்னு ஒரு இருக்குது. இது மாதிரி நிறைய பெண்களுக்கான எவ்வளவோ திட்டங்கள்லாம் இருக்குது. பெண்கள் படிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு இன்னொரு குறிப்பாக சொல்லணும்னாக்க, இஸ்லாமிய பெண்கள் வந்து கல்லூரி படிப்பு முடித்தா அவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ பணம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஓப்பனாக தெரியுது. அப்படி தெரிஞ்சுமே மக்கள் வந்து பசப்பு வார்த்தைகளில் தான் மயங்குவாங்க அப்படிங்கிறது அவங்க கொஞ்சம் நாள் ஆகும். அது இன்னொரு என்ன அப்படின்னா, இங்கே மீடியா வந்து காங்கிரஸ் அமைக்கப்பட்ட மீடியா. இப்போ தமிழ்நாட்டில் எப்படி எல்லாருமே சொல்கிறாங்கல்ல மீடியா அவங்க கையில் அப்படிங்கிற மாதிரி, ஜென்ரலாகவே ஒரு பேச்சு அடிபடும். ஆல் இண்டியா லெவலில் என்ன சொல்லுவாங்கன்னா, அரசு உங்களோடது, சிஸ்டம் எங்களோடது அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி சிஸ்டத்துலேருந்து வெளியே வரத்துக்கு கொஞ்சம் நாள் ஆகத்தான் ஆகும். சரி, இப்போ நம்ம வந்து அவர் வெளிநாட்டில் போய் இந்த மாதிரி பிஜேபியை பற்றி, ஆர்எஸ்எஸை பற்றி ஆர்எஸ்எஸை பற்றி குறிப்பாக என்ன சொல்லியிருக்காரு, பிஜேபி பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, அது ஒரு ஜாயிண்ட் கமெண்ட்டு, ரொம்ப ஒரு மாதிரி அக்யூசேஷன், கலாச்சாரம், மொழி, ரீஜனல் இது, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஹிஸ்டரி, இது எல்லாத்தையுமே ஆர்எஸ்எஸ் அழிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு அவர். அந்த கான்ட்ரரி நம்ம நாட்டினுடைய ஹிஸ்டரியை மாற்றி எழுதினதே காங்கிரஸ் சார்ந்த மக்கள் தான். ரோமிலா தப்பாரா இருக்கட்டும், இர்ஃபான் ஹபீபா இருக்கட்டும், ராமச்சந்திர குஹாவா இருக்கட்டும், இந்த மாதிரி ஹிஸ்டரியை திரிச்சு எழுதி, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், எத்தனை ஹிஸ்டரி புக்கில் எந்த ஸ்கூலில் வந்து உங்களுக்கு ராஜராஜ சோழனை பற்றியோ ஜடாவர்ம பாண்டியனை பற்றியோ சொல்லியிருக்காங்க? நீங்கள் பாருங்கள், முஸ்லீம்ஸ் எல்லாரையும் க்ளோரிஃபை பண்ணுவாங்க. அவங்கள இன்வேடர்னு சொல்கிறதே கிடையாது. நம்ம நாட்டை வந்து இன்வேடர்னு பண்ணாமல் அக்பர் அப்படியே இது பண்ணார் அது பண்ணார் அப்படிலாம் பயங்கரமாக எழுதியிருக்காங்க. நம்ம அந்த ஹிஸ்டரி மட்டும்தான், மொகல் ஹிஸ்டரியும் இங்கிலீஷ் ஹிஸ்டரி, இங்கிலாந்து ஹிஸ்டரி மட்டும்தான் நமக்கு தெரியும். நம்ம ஆண்டது நம்மளுடைய பழைய புறம் எவ்வளவோ நமக்கு மதிப்பு மிக்க பெருமைப்படக்கூடிய ஹிஸ்டரியை வந்து இப்போ கொண்டு வராங்க. அந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அதில் வந்து இடம் இருக்குது.
ஆனால் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே தமிழ்நாடு அரசு.
அது வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கிறது இந்த பின்னாடி வேற மாதிரி பாலிடிக்ஸ், அது நான் உங்களுக்கு வேற இன்னொரு தனியாகவே பார்க்கலாம். அதை இப்போ இந்த rahul gandhi விஷயத்தில் நான் இது மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன் நான்.
ம்
அதனால் அவங்க வந்து உங்களுடைய ஹிஸ்ட்ரி அழிச்சிடுவாங்க, உங்கள் லாங்குவேஜ் அழிச்சிடுவாங்க அப்படின்னா பிஜேபி ஆனால் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுது, தாய்மொழி வழி கல்வி கொள்கை தான் அப்படின்னு. எத்தனாவது வரைக்கும் நீ வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கூட படி, ஆனால் ஆறாவது வரைக்கும் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தாய்மொழி வழி கொள் கல்வி தான் சிறந்தது, கம்பல்சரின்னு சொல்லியிருக்கு பிஜேபி. இவர் எப்படி த உங்களுடைய தாய்மொழியை அழிச்சிருவாங்க, உங்கள் கலாச்சாரத்தை அழிச்சிருவாங்கன்னு எங்கே சொல்கிறாங்க? எப்படி இது வரைக்கும் என்ன அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது பாருங்க. நீங்கள் ஒன்றுமே கிடையாது. இந்த பரப்புரை ஆனால் மக்கள் எடுத்துப்பாங்க. ஏன் அப்படின்னா இங்கே வந்து ஜாதி வாரிய பிரிவினை ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ம்
இதை வந்து சேர விடாமல் இருக்கிறது தான் அரசியல். அவங்க என்னைக்கு சேர்ந்துட்டாங்களோ அரசியல் களம் மாறும்.
இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் வருது. இப்போ நம்ம வந்து ஸ்கீம்ஸை பற்றி ஒரு விஷயம் பேசியிருந்தோம். நார்த் இண்டியன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நார்த் சைடில் காமனாக எடுத்துக்கும் போது படிச்சிருக்காங்களோ படிக்கலையோ சாதாரணமாக மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய, மத்திய அரசு இந்த சென்ஸ் இப்போ வந்து பிஜேபி ஆள்றதுனால அப்படி சொல்ல வரல, காங்கிரஸ் வந்தாலும் ஸோ மத்திய அரசு திட்டங்கள் அப்படின்னும் போது நல்ல அவேர்னஸ் இருக்குது, எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தமிழ்நாட்டில் பார்க்கும்போது திட்டங்கள் வந்து என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு தெரியல. அப்படி இருந்தாலும் கூட அது வந்து தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டமா அல்லது மத்திய அரசு கொண்டு வந்திருக்க திட்டமா கூட தெரியல. அந்த எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுன்னு தெரியாத மாதிரி இருக்கா அப்படிங்கிறது இங்கே ஒரு கொஸ்டின்.
இதுக்கு வந்து நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். தெலுங்கானாவில் ரேஷன் கடையில் உங்களுக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாக்க நீங்கள் இப்போ மக்கள்கிட்டே நான் ஓப்பன் சேலஞ்சே சொல்கிறேன், நீங்கள் வந்து அந்த பில்லை வாங்கி பாருங்கள்.
ஓகே, இந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டு பில்லை கொடுப்பாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட்டு.
அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மத்திய தொகுப்பு இருபது கிலோ அரிசி, மாநில தொகுப்பு அஞ்சு கிலோ அரிசி, கீழே அதுக்கு கீழே மத்திய அதனுடைய விலை ஜீரோ அப்படின்னு போட்டிருக்கோம். இங்கே அந்த மாதிரி கொடுக்கறதே கிடையாது. நீங்கள் செக்ரிகேட் பண்ணி இங்கே என்னன்னா இருபத்தஞ்சு கிலோ அரிசி அப்படிதான் பில்லு கொடுக்குறாங்க மத்திய அரசு.
இல்லை, இது நேரடியாக மக்களுக்கு போகிற திட்டங்கள். ஓகே, நீங்கள் சொல்ல முடியுங்க, அதையும் கேட்கலாம் வந்துட்டு.
அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த மக்களுக்கு அங்கே தெரியுது, ஓ இவ்வளவு வந்து மத்திய அரசுலேருந்து வருது, இவ்வளவு மாநிலத்திலேருந்து வருது. இங்கே அந்த சிஸ்டம் இல்லை. இது என்ன செய்யணும் அப்படின்னா அதை மத்திய அரசுல ஆட்சியில் இருக்கிற கட்சி தான் அதை பரப்புரை செய்யணும். அதை எடுத்து அவங்க செய்யணும், அவ்வளோதான்.
இல்லை, அதான் சொல்ல வரேங்க சார். அப்படி பார்க்கும்போது நீங்கள் சொல்கிறது நேரடியாக மக்கள் மாதம் மாதம் பயன்பெறக்கூடிய திட்டங்களை பற்றி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. நான் கேட்குறது என்ன அப்படின்னா, ஒரு லோன் வாங்குறதா இருந்தாலும் இல்லை தெருவோர வியாபாரிகளுக்காக ஒரு கடன் கொடுக்கக்கூடிய திட்டங்கள்லாம் கூட இருக்குது. இந்த மாதிரி அதே மாதிரி லேடிஸ்க்காக நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது அதை பற்றி தெரியாமல் இருக்காங்களா அப்படின்றதான் கேள்வியாக இருந்துச்சு.
அதான் இப்போ நீங்கள் இன்னொரு உதாரணம் சொல்லிட்டு இதுக்கு பாயிண்ட்டுக்கு வரேன். மக்கள் மருந்தகம் இருக்குது, மத்திய அரசால் ஆரம்பிக்கப்பட்டது. அங்கே மோடியோட படம் இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா, நான் வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு, நான் வந்து நிறைய மெடிசன் வாங்குறேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஹார்ட்டுக்கு முக்கியமான ஒரு மெடிசன் வெளியில் வாங்கினேன்னா நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய். அந்த மக்கள் மருந்தகத்தில் நான் வாங்குறது வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய். ஆச்சா, அந்த மக்கள் மருந்தகத்தில் நான் ஒரு தடவை இங்கே பாம்பேயில் இருக்கும் வந்து நிறைய பேர் அங்கே கூட்டமாக இருக்கும். இங்கே வந்து நான் வாங்கும்போது பார்த்தா அங்கே கூட்டமே இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, பலர் அதாவது வல்லுநர்களாக இருக்கிறவங்க, நான் எந்த ஒரு குறிப்பிட்டு யாருன்னு சொல்ல விரும்பலை, வல்லுநர்களாக அந்த ஃபீல்டில், அதாவது மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க இந்த மருந்து வாங்காதீங்க, இது தரக்குறைவானது அப்படிங்கிறாங்க. நான் வந்து மூணு வருஷமாக பாம்பேல இந்த ம மக்கள் மருந்தகத்தில் தான் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன பிரச்சனை வந்துருச்சு எனக்கு அப்படின்னு அந்த கடைக்காரர்கிட்ட கேட்டபோது அவங்க இல்லைன்ட்டாங்க. சரி, இப்போ அடுத்தது என்ன வருதுன்னா, தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி ஸ்கீம் கொண்டு வராங்க, மருந்தகம் அப்படின்னு சொல்லிட்டு விலை குறைவான இதுன்னு.
ம்
அப்போ வந்து இது எப்படி மக்கள்கிட்ட போய் சொல்ல முடியும்? அது யார் சொல்லணும்னா பார்ட்டி சொல்லணும், அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும், அவங்க தான் செய்ய முடியும் அது. இப்போ அங்கே வந்து பார்ட்டி அட்வர்டைஸ் பண்ணுறாங்க.
எங்கெங்க?
அதாவது நான் சொல்கிறது பாம்பேல, அங்கே வந்து பிஜேபி கட்சி பரப்புல போய் செல்ற சொல்கிறாங்க, மக்கள் வந்து அதை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, கரெக்டு இது சரியான இது அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்குறாங்க.
மகாராஷ்டிரா, ஓகே.
அங்கே இங்கே வந்து அது அந்த அவேர்னஸே முதல்ல கிரியேட்டே பண்ணலை இவங்க. இது இப்போ எப்போ பண்ண போகிறாங்கன்றது தெரியல.
ம்
ஏதோ போன எலெக்ஷனில் வந்து இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து இந்த என் மண் என் மக்களில் வந்து நிறைய இது பரப்புரை செஞ்சுருக்காங்க. பட் அது போகாது. அது எப்போவுமே மக்களுக்கு மறதி ஜாஸ்தி. அதனால் டக்குன்னு வேறு ஏதாவது ஒரு ஸ்கீமை வச்சு அதை பழசை மூடி மறைச்சிருவாங்க.
ஓகே, நிறைய விஷயங்கள் அப்படியே சொல்லும் போது
அதை நம்ம ஆமாம் அந்த மாதிரி ஆகிடும். அதை விடுங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய ஸ்கீம் நீங்கள் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, முத்ரா லோனே எடுத்துக்கோங்களேன். இது வரைக்கும் யாராவது அது கொண்டு வந்திருக்காங்களா?
த்ரீ டைப்ஸ் இருக்கு.
பார்லிமெண்ட்ல மோடி அவர்களே சொல்லியிருக்காரு, ஃபோன் பேங்கிங்னா என்னன்னு எனக்கு இப்போதான் தெரியும்னு கிண்டலா பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னோம் என்னென்ன மாதிரி ஃபோன் பேங்கிங் நடந்ததுன்னு.
ம்
இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த லோனெல்லாம் வந்து இது பண்ணிட்டாரு, தட்டி கழிச்சிட்டாரு, அப்படியே இதுவாயிடுச்சு அப்படின்னு, காலாவதி ஆயிடுச்சுன்னு. காலாவதி ஆகலை, அது புக்கில் இருக்குது. என்ன பண்ணிருக்காங்கன்னா, புதுசாக ஒன்று ஆரம்பிப்போம் பேங்க்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நல்ல நிலைமையில எல்லா பேங்க்கும் வந்துடுச்சு. ஏன்னா அதை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு. அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட்னு ஒன்று இருக்குது, அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன்.
ம்
அதில் வந்து இந்த மாதிரி இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு சின்ன உதாரணம் மட்டும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு போர்ட்டு, அது முன்னாடி வேற ஒருத்தர்கிட்ட இருந்தது. பேங்க்ல லோன் வாங்கி அது சரியாக நடத்த முடியாமல் போய் நிறைய நஷ்டத்தில். ஒரு உதாரணமாக எடுத்தோம்னா ஆயிரம் கோடி லோன் வாங்கியிருக்காங்க. கடைசியில் என்ன ஆயிடுது, அந்த கம்பெனி மூடுற நிலமையில இந்த அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, Adani port special economic zone அதை வந்து ஏலத்தில் எடுத்திருக்காங்க. இப்போ என்ன பரப்புரை வருதுன்னா, அதானி கொடுத்துட்டாரு அப்படிங்கிறாங்க. அதானிக்கு கொடுக்கல. அதானிக்கு வந்து மாதிரி எத்தனையோ பேரை பிட்டிங்க்கு கூப்பிட்டுருக்காங்க. இதெல்லாம் ஓப்பன் பிட்டிங். யாருமே சீக்கிரட்டாக மோடி வீட்டுக்கு போய் ரகசியமாக செஞ்சு ஒரு கையெழுத்து போட்டு இந்த அதானி எடுத்து கௌதம் அதானி சாப் எடுத்துக்கோங்க அப்படின்னு அந்த மாதிரி சொல்லலை. பிட்டிங் கால் ஃபார் பண்ணி யார் வந்து ஹையஸ்ட் பிட்டரோ அவங்களுக்கு அந்த போர்ட்டை கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஓப்பன், எதுவுமே சீக்கிரம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது அவர் அந்த அதானி எடுத்திருக்காரு. சரி, அதானி எடுத்திருக்காருன்னா ஆயிரம் கோடியில் இருக்கிறத வந்து அவர் நூற்றம்பது கோடியில் எடுத்திருப்பார். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எண்ணூற்றம்பது கோடி பேங்க்குக்கு கடன் கொடுத்த பேங்க்குக்கு லாஸ்ன்னு காமிப்பாங்க. அது லாஸ் ஆகிறது எதனால அப்படின்னா, பழைய சப்போஸிங் இப்போ வந்து இதை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஆயிரம் கோடியும் லாஸ் ஆகிறது ஆகி கம்பெனியை இழுத்து மூடி அங்கே ஒரு நூறு பேருக்கு வேலை போய் இருக்கிறத விட இந்த மாதிரி இது இது வந்து பழைய பொருளை இன்னொருத்தர்கிட்ட விற்கிற மாதிரி தான். அவர் எடுத்து அதை டெவலப் பண்ணி செய்யணும்.
அதனால வந்து இது மாதிரி தான் பண்ண முடியும். இது வந்து மோடி மட்டும் செய்யலை, இது பழைய காலத்துல இந்த இருக்குது. முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, என் தமிழ்நாட்டிலே நான் உங்களுக்கு சொல்கிறேனே, ஒரு சு சுகர் ஃபேக்ட்ரியை வந்து டெலிபரேட்டாக லாஸில் மேக்கிங்காக பண் செஞ்சு சில அரசியல்வாதிகள் அதை கையில் எடுத்து அந்த சுகர் ஃபேக்ட்ரியை வந்து சாராய ஃபேக்ட்ரியை மாற்றி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அது மிகப்பெரிய அரசியலாக மாறுச்சு.
அது ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதெல்லாம் மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், நிறையா பேசியிருப்பாங்க. அப்போ வந்து என்ன அர்த்தம், ஆயிரம் எட் எண்ணூறு கோடியோ என்னமோ இருக்க வேண்டிய வேல்யூ இருக்கிற ஃபேக்ட்ரியை வெறும் ஐம்பது கோடிக்கு வாங்கியிருக்காங்க. அந்த இது வந்து வராத இங்கே. அதனால சுகர் ஃபேக்ட்ரி, அதுவும் ப்ராஃபிட்ல நடந்துகிட்டு இருக்கிற சுகர் ஃபேக்ட்ரியை இது மாதிரி செஞ்சு வாங்கியிருக்காங்க. இங்கே அந்த மாதிரி கிடையாது. நிஜமா பூஷன் ஸ்டீல்னு ஒன்று இருக்குது, அது மாதிரி தான் அவங்கள என்ன பண்ணாங்க, லாஸில் போயிடுச்சு, பயங்கர லாஸில் போயிடுச்சு. டாட்டா எடுத்து செஞ்சிருக்காங்க அதை. அதனால ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு அந்த ப்ராஜெக்ட் லோன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு டென் பர்சன்ட்டோ ஃபிஃப்டீன் பர்சன்ட்டோ தான் அதனுடைய ஸ்கிராப் வேல்யூ மாதிரி தான் அந்த அந்த ஃபேக்ட்ரியை சேல் பண்ணும்போது வரும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய அதுக்கு மேலே ஐநூறு அறுநூறு கோடி அவங்க போட்டு அந்த ஃபேக்ட்ரி திருப்பி ஆரம்பிக்கணும். டாட்டா அந்த மாதிரி எடுத்திருக்காங்க.
ம்
ஸோ இது மாதிரி நிறைய கேசஸ் இருக்குது. முத்ரா லோன் எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு தான் டாப்பில் நிற்கிது முத்ரா லோன் வாங்கினவங்கள. நீங்கள் நம்பர் ஆஃப் பீப்புள் எவ்வளோ பேர், அமௌண்ட் எவ்வளோ வாங்கியிருக்காங்க நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க மற்ற பல ஸ்டேட்ஸை விட தமிழ்நாடு முன்னணியில் இருக்குது.
ம் ம்
அப்போ எந்த விதத்தில் உங்களுக்கு வந்து இந்த ஆட்சி வந்து மோசம் அப்படின்னு போய் அவர், அதுவும் வெளிநாட்டில் போய் இந்த மாதிரி க நாட்டை பற்றியும் கலாச்சாரத்தை அழிச்சிருவாங்க, அத்தை பண்ணிடுவாங்க, பெண்களை வந்து அடிமையாக ட்ரீட் பண்ணுவாங்கன்னு. பெண்களை அடிமையாக ட்ரீட் பண்ணுறதுங்கிறது எங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதை பற்றி நம்ம நாட்டில், இந்திய நாட்டில் எந்த பெண்களும் அப்படியே பார்த்தா கூட அதே பெண்களுக்கு முத்தலாக்கு வாங்கி கொடுத்தது யாரு சொல்லுங்க? அதில் வந்து அப்போனா பெண்களை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க இந்த கண்ட்ரி? நான் வந்து பிஜேபியோ இல்லை ஆர்எஸ்எஸ்ஸோ விட்டுருங்க, இந்த நாடு வந்து பெண்களை எப்படி ட்ரீட் பண்ணுறது அதை தான் நம்ம பார்க்கணும். இதே மாதிரி தான் இங்கே லோக்கல் எலெக்ஷனில் அப்படி தான் ஏதோ சொல்லி மாட்டிக்கிட்டாரு. உடனே அது வந்து மோடி அந்த பிரச்சனையை கையில் எடுத்து நாங்கள் வந்து பெண்களை வந்து சக்தியாக பார்க்குறோம், உங்களை மாதிரி ஏதோ வீட்டோட வச்சுட்டு இருக்கிற மாதிரி பார்க்கறது இல்லை அப்படின்ற பரப்புரை நடந்தது தான் இருந்தது. இதை போய் அவர் வெளிநாட்டில் இந்த மாதிரி சொன்னார். இப்போ என்னன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த நாட்டிலேயே நிறைய பேர் வந்து அதை நம்பக்கூடிய ஆள்கள் இருந்தால் இந்திய நாட்டை பற்றி எந்த புரிதலுமோ இல்லை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத வெளிநாட்டுக்காரர்கள், இந்து மதத்தை பற்றி தெரியாதவங்க, இந்து இந்தியாவினுடைய கலாச்சாரத்தை பற்றி தெரியாதவங்க அவர் சொல்கிறத தான் நம்புவாங்க. அதனால அது மேலே இங்கே இருக்கிற ஒரு அவர்ஷன் அதிகமாக தான் ஆகும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்தியாவினுடைய மதிப்பு குறைய குறைய முதலீடுகள் குறையும், வர்த்தகம் குறையும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ஒரு சின்ன விஷயம் கிடையாது.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல இதையும் பேசுவோம். இப்போது ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர் அண்ட் Moody's இந்த கம்பெனி எல்லாம் வந்துட்டு ரேட்டிங் கொடுக்குறாங்க இல்லையா, கண்ட்ரிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எந்த அளவுக்கு இந்த கண்ட்ரி பர்டிகுலர் கண்ட்ரிக்கு கொடுக்கலான்றது ரேட்டிங் ஏஜென்சி அவங்க எல்லாமே. ஸோ ராகுல் போன்றவர்கள் வந்து வெளிநாட்டில் போய் இப்படி பேசுறதுனால ரேட்டிங் வந்து இவங்க கம்மியாக கொடுப்பாங்கன்னு எடுத்துக்க முடியுமா?
அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ எப்படின்னா, இந்தியாவில் நிறைய இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. தமிழ்நாடை குறிப்பாக எடுத்துப்போம். தமிழ்நாட்டில் நிறைய இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது.
இப்போ சமீபத்தில் என்ன ஆயிடுனா, ஒரு ஒரு வாரமாக என்னமோ ஆச்சு, திருச்சியில் இருக்கிற நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது மாதிரி நிறைய என்ஐடின்னு சொல்லுவாங்க. அந்த முன்ன காலத்தில் வந்து ஆர்இசி ரீஜனல் இன்ஜினியரிங் காலேஜ்னு இருந்தது, இப்போ என்ஐடின்னு இருக்காது, பேர் மாற்றிருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அது வந்து மத்திய அரசு கீழே தான் வருது. அந்த என்ஐடி திருச்சியில் நல்லா குறிப்பாக கவனிங்க, இது மத்திய அரசு கீழே வருது அந்த institute. One of the reputed institute U S யூனிவர்சிட்டியில். இப்போ யாராவது ஒருத்தர் பிடெக் அந்த என்ஐடியில் முடிச்சிருந்தாங்கன்னா அவங்க எம்எஸ் படிக்கிறதுக்கு யூஎஸ்க்கு போனாங்கன்னா அந்த என்ஐடிக்குன்னு ஒரு, எப்படி ஐஐடிக்கு ஒரு கிரேடு இருக்கோ அது மாதிரி இந்த என்ஐடிக்கும் ஒரு கிரேடு இருக்குது. இப்போ இந்த என்ஐடியில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன இன்சிடென்ட் ஆச்சுன்னா, பலாத்காரமோ இல்லை பாலியல் தொல்லைகளோ ஏதோ ஒன்று நடந்தது.
ம்
இப்போ அதை என்ன பண்ணினாங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா பரப்புரை செஞ்சுட்டாங்க.
ம்
இந்த பரப்புரையை வந்து வெளிநாடு வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ம்
அப்போ என்ன ஆகும், அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த இன்ஸ்டிடியூட் பேரில் இருக்கிற மதிப்பு குறையும். அப்போ அந்த இன்ஸ்டிடியூட்டில் படிக்கிறவங்களுக்கு உடனடியாக வந்து அமெரிக்கா போய் மேற்படிப்புக்கு போகிறவங்களுக்கு ஒரு தடங்கல் வரும். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இன்டர்நேஷ்னல் லெவலில் லிங்க் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னாக்க, இப்போ அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து எல்ஐசி லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் வந்து பல கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அதானிலையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த ஹிண்டன்பர்க் இஷ்யூ சொல்லுவீங்க.
அந்த ஹிண்டன்பர்க் இஷ்யூ வந்தபோது இந்த அதானி ஷேர்லாம் பயங்கரமாக கீழே விழுந்தது, பயங்கரமாக கரெக்ட் ஆச்சு. மூ மூவாயிரம் ரூபா இருந்த ஷேர் அதானி என்டர்பிரைஸ் வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு, ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வந்துருச்சு. அது அந்த மாதிரி ஆச்சு. இப்போ திருப்பி அதே மூவாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு, அது வேற விஷயம். அப்போ வந்து இதே லீடர் ஆஃப் இந்த இதே சமயத்தில் நம்ம லீடர் ஆஃப் அப்போசிஷன் இன்னைக்கு இருக்கிற rahul Gandhi leader of opposition Congress பார்ட்டியில் இருக்கிறவர் வந்து எல்ஐசியை வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க, நாட்டினுடைய மிகப்பெரிய சொத்து அது அப்படின்னாரு.
இல்லை, நம்ம மக்களுக்கு இன்னும் வந்து
இன்னைக்கு எல்ஐசி என்னாச்சு?
ம்
அதே எல்ஐசி தான் பயங்கர டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டுக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி ரேட்டிங் ஏஜென்சிக்காக செய்யறது. ஆனால் அட்
இல்லை, எல்லாருமே வந்து லைக் இப்போ ஹிண்டன்பர்க் அப்படின்ற பேரை தெரிஞ்சுக்கிட்டு அது திரும்ப திரும்ப இவங்களே சொல்லிட்டாங்க இவங்களே சொல்லிட்டாங்க, அவங்கன்றது யாருன்னே யாரும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
அதுதான் பிரச்சனை.
அதை ஷார்ட் செல்லிங்
இது என்ன இங்கே வந்து இப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, இப்போ எனக்கே என்னையே எடுத்துக்கிட்டிங்கன்னா சில ஏரியா எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இங்கே வந்து ஒரு ஒரு மதம் சார்ந்த பரப்புரையோ, மதம் சார்ந்தது இல்லை, ஒரு ஸ்கூலில் ஒருத்தர் ஒரு பேசுனாரு அப்படின்னு ஒரு இஷ்யூ வந்தது.
விஷ்ணு I think ம்
அது பேர்லாம் வேணாம் வச்சுக்கோங்களேன், மகான்னு வச்சுப்போம். அந்த மகாவால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மகா பெரிய
பிரபலம் ஆயிட்டன்றீங்களா?
இல்லை, மற்றவர்கள் மடை மாற்றப்பட்டார்கள்னு தான் என்னுடைய பார்வையாக இருக்குது.
எப்படி
எப்படின்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ அவர் வந்து இப்போ பண்ணார், செஞ்சார், எல்லாம் உடனே இது பண்ணார். சங்கர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அவர் வந்து தான் அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அவர் வந்து கேள்வி கேட்டார் எல்லாம் அப்படின்னாங்க. அவருடைய உண்மையான பேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா பெர்னாந்து, பெர்னாண்டஸை வந்து தமிழில் பெர்னாந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த ஈஸ்ட் கோஸ்ட்டில் இருக்கிற போர்ச்சுகீசியர்களாலும் ஆங்கிலேயர்களாலும் மதம் மாற்றப்பட்டார். அதில் அந்த குரூப்பில் வருவாங்க அவங்கெல்லாம். பெர்னாண்டஸ், பெர்னாந்து அப்படின்னுவாங்க பெயர்.
அந்த பெயர் கொண்ட
அவர் கேட்டார் அப்படின்னா அது ஒரு சர்ச்சையாச்சு. சரி, ஆல் ஆஃப் அ சடன் இது எதுக்கு சர்ச்சையாயிடுச்சு அப்படின்னா வேற எதையோ மறைக்கிறதுக்கு அப்படின்னு நான் எல்லாரும் வந்து நான் பார்த்தேன் ட்விட்டரில், வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாரும் அவரை வந்து உடனே புகழ ஆரம்பிச்சிட்டாங்க அந்த மகாவை. நான் வந்து இல்லை, இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குன்னு, ஏன்னா எந்த விஷயத்தையுமே ஒரு பார்க்கணும்.
புகழ்ந்தவங்க எல்லாம் ரைட் விங் சைடு, புகழ்ந்தவங்க எல்லாம் ரைட் விங் சைடு.
அப்போ வந்து நான் அப்படியே தேடிக்கிட்டே அந்த மாதிரி அப்போ நான் தேடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் அவர் வந்து சொல்கிறார், அதே மகா என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய மொழி தாய்மொழி தெலுங்கு, ஆனால் நான் தமிழ்நாட்டிலே நிறைய நாள் வாழ்ந்துட்டேன், தமிழ் தான் என்னுடைய மொழி, நான் திருவள்ளுவர் படிச்சிருக்கேன், அது பண்ண ஆக மொத்தம் நான் தமிழன் அப்படின்ட்டாரு. இங்கே தான் இடிக்குது. ஏன்னா பல பேர் வந்து தெலுங்கு தெலுங்குன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் தமிழ்னு சொல்கிறாங்க, ஆனால் தமிழர் அல்லாதவர்கள் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்கன்ற ஒரு இது வருது. அப்போ என்ன எனக்கு என்ன தோணுச்சுங்கிறத சொல்கிறேன். இது வந்து அரசியல் கிடையாது, என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனை நான் சொல்கிறேன். அவர் தன்னை தெலுங்கு மொழி தாய்மொழியாக இருந்து தெலுங்கராக இருந்தாலும் நாம் தமிழராக இருக்கேன்னு சொல்கிறாருங்களே. இப்போ நாங்கள் எல்லாருமே தமிழர்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு. இது யாரையோ இது பண்ணுறதுக்கோ யாரையோ சப்போர்ட் பண்ணுறதுக்கோன்னு. இப்போ உடனே என்ன ஆயிடுச்சு, சில பேர் வந்து ஹிந்துத்துவாலேருந்து அந்த பக்கம் போயிட்டாங்க, வேற யாரையோ வந்து ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறதுக்காக ஒரு சர்ச்சையை உண்டாக்கி இது மாதிரி செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது. இப்போ கடைசியில் எங்கே வந்து நிற்குது, இந்த அவரை சப்போர்ட் பண்ணாங்க எல்லாரும். இப்போ அவங்களே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஐயோ அவசரப்பட்டு இவரை சப்போர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து ஒரு குறிப்பாக ஒரு பிரபல, நம்ம பேரையே சொல்லிடுறோம், மாரிதாஸ் அவருடைய வீடியோ பார்த்தேன் அவரை பற்றி. அவர் ஓப்பன்லேயே என்ன சொல்றாருன்னா, எனக்கு தெரிஞ்சு அவர் ஒருத்தர் தான் இதில் மயங்கலைன்னு நான் நினைக்கிறேன். அவர் ஓப்பன்லேயே, அவருக்கு நீங்கள் என்ன தண்டனை வேணால் கொடுங்க, அவர் என்ன வேணா இருக்கட்டும், இது ஏன் பிரச்சனை ஆக்கினாங்க அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக இருந்தது. அது எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால தான் அதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன்.